ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த தாளவாடி மலைப்பகுதியில் யானை, கரடி, சிறுத்தை, காட்டுப்பன்றி, மான் உட்பட பல்வேறு வகையான வனவிலங்குகள் வசிக்கின்றன. இவை அவ்வப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறி மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்துவதும், கால்நடைகளை வேட்டையாடுவதும் தொடர்கதையாகி உள்ளது. அதேபோல காட்டுப்பன்றி போன்ற விலங்குகள் மனிதர்களை தாக்கும் சம்பவமும் நடைபெற்று வருகிறது. வனவிலங்குகளிடமிருந்து விவசாய நிலங்களையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வலியுறுத்தியும், நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தரக்கோரியும் தாளவாடி விவசாயிகளும், பாதிக்கப்பட்ட பொதுமக்களும் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே ராமாபுரம் கிராமத்தில் விவசாய தொழில் செய்துவரும் ஜமீல் ஷரீப் என்பவர் தனது தோட்டத்தில் விவசாய தேவைகளுக்காக ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்து வருகிறார். குறிப்பாக ராமாபுரம் கிராமம் வனப்பகுதியை ஒட்டியுள்ளது. வழக்கம் போல மாலை ஆடு மாடுகளை தனது தோட்டத்தில் கட்டி வைத்துள்ளார். அப்போது அங்கு புகுந்த சிறுத்தை ஒன்று கட்டி போடப்பட்டிருந்த இரண்டு ஆடுகளை வேட்டையாடி கடித்து கொன்றது. சத்தம் கேட்டு சென்று பார்த்தபோது ஆடுகளின் உடல் சிறுத்தை குதறிய நிலையில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். தொடர்ந்து இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆடுகளை கடித்து குதறியது சிறுத்தை தான் என்பதை உறுதி செய்த வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். ஏற்கனவே ஜமீல் ஷரீப் தோட்டத்தில் இதேபோல் கடந்தாண்டு ஒரு ஆட்டை சிறுத்தை வேட்டையாடிச் சென்றது. தொடர்ச்சியாக இதுபோன்று பல இடங்களில் ஊருக்குள் புகும் சிறுத்தை ஆடுகள் உள்ளிட்ட கால்நடைகளை வேட்டையாடும் சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது. எனவே வனவிலங்குகள் ஊருக்குள் புகுவதை தடுக்கும் வகையில் நிரந்தர பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும், உயிரிழந்த ஆடுகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிரொலி செய்திகளுக்காக தாளவாடி தாலுகா செய்தியாளர் சத்தார்.